தங்கம் விலை மீண்டும் உச்சம். சென்னையில் ஆபரணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூற்று எண்பது உயர்ந்து ரூபாய் எண்பத்திரண்டாயிரத்து முன்னூற்று இருபதுக்கு விற்பனை. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் பத்து ஆயிரத்து இருநூற்று தொண்ணூறுக்கு விற்பனையாக இருக்கிறது. எச் ஒன்று பி விசா வருடாந்திர கட்டணத்தை பல மடங்கு உயர்த்திய ட்ரம்ப். அமெரிக்காவில் எச் ஒன்று பி விசாக்களுக்கான வருடாந்திர விண்ணப்ப கட்டணத்தை ஒன்று லட்சம் டாலராக ரூபாய் எண்பத்தெட்டு லட்சம் உயர்த்தி அதிபர் ட்ரம்ப் அதிரடி அறிவிப்பு. வேலைவாய்ப்புகளை அமெரிக்கர்களுக்கே தக்கவைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை செய்தித் தொடர்பாளர் விளக்கம். அஞ்சனை மைந்தனுக்கு இன்று நடைபெற்ற சொர்ணாபிஷேகம். தங்க கவச அலங்காரத்தில் உச்சிகால பூஜை தரிசனம். ஏற்றுமதி உயரும். ஜிஎஸ்டி வரி குறைப்பு மூலம் ரூபாய் இரண்டு லட்சம் கோடி மக்கள் கையில் இருக்கும். வரி குறைப்பால் நிறைய பொருட்களை மக்கள் வாங்குவார்கள், வேலை வாய்ப்பு ஏற்படும், ஏற்றுமதி உயரும். பொருளாதார சைக்கிளை தற்போது வேகமாக மிதிக்க தொடங்கியுள்ளோம். மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன்.